இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான இரண்டாவது சுற்று அமைதிப் பேச்சுவார்த்தை. உக்ரைன் வீரர்களின் உடலை திருப்பித்தர ஒப்புக்கொண்ட ரஷ்யா. இலங்கையில் கோவிட் பரவல் காரணமாக எடுக்கப்படவுள்ள கட்டுப்பாடுகள் தொடர்பில் சுகாதார அமைச்சு தகவல் வெளியீடு. ஆர்சிபி வெற்றி கொண்டாட்டத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழப்பு. காவல்துறை தடியடி நடவடிக்கை. உணவுக்காக உயிரை பணயம் வைக்கும் காசா மக்கள். பொதுமக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திய இஸ்ரேல் ராணுவம். பிரித்தானியாவை தாக்கும் எண்ணம் ரஷ்யாவிற்கு இல்லை. லண்டனில் உள்ள ரஷ்ய தூதரகம் தெரிவிப்பு. கனடாவில் பெண்களுடை மாற்றும் அறையில் கேமரா வைத்த தமிழ் இளைஞன் ஒருவர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். துருக்கியின் இஸ்தான்புல்லில் ரஷ்யா மற்றும் உக்ரைன் பிரதிநிதிகள் சந்தித்து நடத்திய இரண்டாவது சுற்று நேரடி அமைதிப் பேச்சுவார்த்தை கணிசமான முடிவுகளின்றி முடிவடைந்தது. இருப்பினும் மனிதாபிமான அடிப்படையில் போர்க்கைதிகள் பரிமாற்றம் தொடர்பாக முக்கிய ஒப்பந்தம் ஒன்றுக்கு இரு தரப்பினரும் இணங்கியுள்ளனர். அதன் அடிப்படையில் ரஷ்யா அடுத்த வாரத்துக்குள் சுமார் ஆறாயிரம் உக்ரைனிய வீரர்களின் உறைந்த உடல்களை உக்ரைனிடம் ஒப்படைக்க தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளது. ரஷ்ய பேச்சுவார்த்தை குழுவின் தகவலின்படி நோய்வாய்ப்பட்ட மற்றும் பலத்த காயமடைந்த கைதிகள் மேலும் இருபத்தைந்து வயதுக்குட்பட்டவர்களையும் இருதரப்புகளும் பரிமாற்றம் செய்ய ஒப்புக் கொண்டுள்ளனர். மேலும் சவக்கிடங்குகளில் பாதுகாக்கப்படும் சடலங்களை அடையாளம் காணும் பணி முடிவடைந்து அவை விரைவில் உக்ரைனுக்கு ஒப்படைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனில் பாதுகாக்கப்படும் ரஷ்ய வீரர்களின் உடல்களையும் திரும்பப் பெற ரஷ்யா தயார் என அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த பேச்சுவார்த்தை உக்ரைன் ரஷ்ய எல்லைக்குள் நடத்திய ட்ரோன் தாக்குதலுக்குப் பிறகு நடந்தது. அதே சமயம் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் உடனடி போர் நிறுத்தக் கோரிக்கை மீதும் ரஷ்யா தனது நிலைப்பாட்டை மாற்றவில்லை. சுமார் ஒரு மணி நேரத்திற்குப் பிறகு பேச்சுவார்த்தை எந்த தெளிவான முடிவுமின்றி முடிவடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் புதிய கோவிட் திரிபு கண்டறியப்பட்டுள்ள நிலையில் அதன் பரவலை கட்டுப்படுத்துவதற்கான அனைத்து சாத்தியமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என சுகாதார அமைச்சர் வைத்தியர் நளிந்த ஜயதிஸ்ஸ அறிவித்துள்ளார். உலகில் பல பகுதிகளிலும் இந்தியாவின் இருபத்து நான்கு பிராந்தியங்களிலும் இந்த புதிய திரிபு பரவி வருவதைத் தொடர்ந்து இலங்கையின் தற்போதைய நிலைமை குறித்து உலக சுகாதார அமைப்புடன் தொடர்ச்சியான ஆலோசனைகள் நடந்து வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இதேவேளை இலங்கைக்கு பயணிக்கும் வெளிநாட்டு பிரயாணிகள் மீது கோவிட் பரிசோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை என்பதையும் சுகாதார பரிசோதகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இது நாட்டிற்குள் தொற்று பாய்ச்சும் வாய்ப்பை அதிகரிக்கக்கூடும் என்ற அதிருப்தியையும் வெளியிட்டுள்ளனர். இந்தியாவில் மற்றும் உலகின் பல நாடுகளில் கடந்த நாட்களாக இந்த புதிய கோவிட் திரிபு மீண்டும் தொற்று பரவலுக்கு வழிவகுத்துள்ளது. இதனால் இலங்கையின் சுகாதார நிர்வாகமும் அவதானிப்புடன் செயற்பட்டு வருகிறது.
அதனையடுத்து நாட்டில் தற்போது பதிவு செய்யப்பட்டுள்ள கோவிட் நோயாளிகள் மற்றும் பரிசோதனைகளின் எண்ணிக்கை குறித்து இன்று அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியிடப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். பரிசோதனைகள் அதிகரிக்கப்பட்டுள்ள நிலையில் நோயாளிகளின் எண்ணிக்கையை அடிப்படையாகக் கொண்டு நாடு முழுவதும் முடக்கம் அல்லது கட்டுப்பாடுகள் விதிக்க வேண்டியதா என்பது குறித்து சுகாதாரத்துறை ஆராய்ந்து வருகிறது. எனினும் தற்போதைய நிலைமை முழுமையான அச்சுறுத்தலான ஒன்றல்ல என்பதையும் மக்களிடையே தேவையற்ற பீதி ஏற்பட வேண்டாம் என சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முன்னெச்சரிக்கையாக அனைவரும் மாஸ்க் அணிதல், கைகளை சுத்தமாக வைத்தல் மற்றும் கூட்டமான இடங்களில் செல்வதை தவிர்த்தல் போன்ற வழிமுறைகளை கடைபிடிக்குமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. ஆர்சிபி அணியின் வரலாற்றில் முதல் முறையாக ஐபிஎல் கோப்பையை கைப்பற்றிய கொண்டாட்டம். நாடு முழுவதும் ரசிகர்கள் உற்சாகத்தில் மிதந்த நிலையில் கர்நாடக மாநிலத்தின் சிவமோகா நகரில் ஒரு சோக சம்பவம் ஏற்பட்டுள்ளது. அணியின் வெற்றியை உற்சாகமாக வரவேற்கும் விதமாக ஒரு இளைஞர்கள் குழு மோட்டார் சைக்கிள் பேரணியில் ஈடுபட்டனர். ஆனால் இந்த பேரணியின் போது ஏற்பட்ட விபத்தில் வெங்கடேஷ் நகரைச் சேர்ந்த இருபத்தி ஒன்று வயதான அபிநந்தன் என்ற இளைஞர் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் சீனப்பா ஷெட்டி பகுதியில் ஆர்சிபி வெற்றிக்காக இரவு முழுவதும் பட்டாசுகள் வெடித்து கொண்டாட்டங்கள் நடைபெற்றதையடுத்து மக்கள் கூடுதலாக திரண்டதால் அந்த கூட்டத்தை கலைக்க காவல்துறையினர் தடியடி நடவடிக்கையை மேற்கொண்டனர். தென்னிந்திய மாநிலமான கர்நாடகாவில் ஆர்சிபியின் வெற்றி மிகவும் உணர்ச்சிபூர்வமானதொன்றாக பார்க்கப்பட்டது. தற்போது சினிமா பிரபலங்கள் முதல் அரசியல்வாதிகள் வரை பலரும் சமூக ஊடகங்களில் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். உணவுக்காக உயிரை பணயம் வைக்கும் நிலைக்கு வந்த காசா மக்கள். அமெரிக்க ஆதரவு மனிதாபிமான அமைப்பின் உணவு விநியோக மையம் ஒன்றில் செவ்வாய்க்கிழமை அதிகாலை உணவு பெற காத்திருந்த இருபத்தேழு பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தின் தாக்குதலில் கொல்லப்பட்டனர். இதையடுத்து குறித்த அமைப்பு அதன் உதவி மையங்களை தற்காலிகமாக மூடுவதாக அறிவித்துள்ளது. அமைப்பு மேற்கொள்ள உள்ள புதுப்பிப்பு மற்றும் செயல்திறன் மேம்பாட்டுப் பணிகள் காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் வியாழக்கிழமை மீண்டும் செயல்பாடுகள் தொடங்கும் எனவும் கூறியுள்ளது. இஸ்ரேலிய இராணுவம் அந்த உதவி மையங்கள் நோக்கிச் செல்லும் வீதிகள் போர் மண்டலங்கள் என எச்சரித்துள்ளது. பொதுமக்கள் அந்த பகுதிகளுக்குச் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மூன்றே நாட்களில் மூன்றாவது முறையாக உணவுக்காக காத்திருந்த மக்கள் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழப்பது உலகளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இஸ்ரேல் தனது படைகள் மக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதை முதல் முறையாக ஒப்புக்கொண்டுள்ளது. ரஷ்யாவிற்கு பிரித்தானியாவை தாக்கும் நோக்கமே இல்லை என லண்டனில் உள்ள ரஷ்ய தூதரகம் உறுதிபடத் தெரிவித்துள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் பிரித்தானிய அரசு தெரிவித்துள்ள ஆக்கிரமிப்பு நோக்கங்கள், சைபர் தாக்குதல்கள் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை ரஷ்யா முழுமையாக மறுத்துள்ளது. தினசரி சைபர் தாக்குதல்கள் மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகளிடமிருந்து உருவாகும் புதிய அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதற்காக தங்களின் பாதுகாப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்தப் போவதாக பிரித்தானியா திங்களன்று அறிவித்திருந்தது.
இதற்கு பதிலளிக்கும் வகையில் ரஷ்ய தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிரித்தானியாவிற்கோ அதன் மக்களுக்கோ எந்தவொரு வகையான அச்சுறுத்தலும் எங்களிடமிருந்து இல்லை. எங்களுக்கு தாக்கும் ஆர்வமோ அவசியமோ எதுவும் இல்லை. ஆக்கிரமிப்பு நோக்கங்களும் எங்களிடம் இல்லை எனத் தெளிவுபடுத்தியுள்ளது. இருவழி பரஸ்பர உறவுகள் பனிப்போர் காலத்துக்குப் பிறகு மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளன என்றும், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு பிப்ரவரியில் உக்ரைனில் ரஷ்யா மேற்கொண்ட படையெடுப்பைத் தொடர்ந்து பிரித்தானியாவும் மற்ற நேட்டோ நாடுகளும் உக்ரைனுக்கு இராணுவ உதவிகளை வழங்கி வருகின்றனர் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே பிரித்தானியாவின் பாதுகாப்பு மதிப்பாய்வில் சீனாவும் கடுமையாக விமர்சிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் பாதுகாப்பு கொள்கையை தவறாக சித்தரித்து தங்களின் இராணுவ விரிவாக்கத்தை நியாயப்படுத்த முயற்சிக்கிறது என லண்டனில் உள்ள சீன தூதரகம் அறிக்கையில் கண்டித்துள்ளது. பிரித்தானியாவின் மதிப்பாய்வில் சீனா ஒரு அதிநவீன மற்றும் தொடர்ச்சியான சவால் என வரையறுக்கப்பட்டுள்ளதையும் சீன அரசு கடுமையாக எதிர்ப்பதாக தெரிவித்துள்ளது. கனடாவின் ரோரன்ரோ பகுதியில் உள்ள ஒரு வணிக வளாகத்தில் பெண்களுடை மாற்றும் அறையில் மொபைல் கேமரா வைத்ததாக குற்றம் சாட்டப்பட்டு முப்பது வயதுடைய தமிழ் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த மே இருபத்தி மூன்றாம் திகதி இடம்பெற்ற இந்த சம்பவம் குறித்து அந்த வணிக வளாகத்தில் இருந்த பெண் ஒருவர் உடை மாற்றும் அறையின் சுவரின் அடிப்பகுதியில் ஒளித்து வைக்கப்பட்டிருந்த மொபைல் தொலைபேசி ஒன்று காணப்பட்டதாக யோர்க் பிராந்திய போலீசாரிடம் புகார் தெரிவித்தார். அதன் அடிப்படையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்திய போது சந்தேக நபராக ஜெரோன் நித்யானந்தராஜா என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தற்போது அவர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.